நம் இந்த அயல் தேசத்து வாழ்க்கையில் எல்லோரும் நினைத்து வருவதுண்டு, எல்லோரும் நினைத்து வருவது போல் அமைவதில்லை. ஒரு ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும், ஒரு சிலருக்கு மோசமான சூழ்நிலையும் அமையும். நான் இப்பொழுது பாடப்போகும் பாடல் இது நம் அமீரகத்திலே வந்து இருக்கும் தொழிலாளர்களுக்காக, அது அயல் தேச வாச வா- வாழ்க்கையில் இந்த அரபு ராஜ்யங்களிலே வாழும் தொழிலாளர்களுக்காக இந்த பாடல் எழுதப்பட்டது. இந்த பாடலை தான் மூலம் பாடப்போகின்றேன். எங்க ஊரு வேதாரண்யம் இருப்பது துபாயிலே, என்னோட நிலைமையை தான் பாட்டா பாடுறேன். என்னான்னு பாட்டும் அங்கே நானும் படிப்பேன், எல்லோரும் கேட்டு புட்டா சுகம் வருங்கும். ஏரோப்ளேன்ல அங்கே ஏறி புட்டாக்கா காசு பணம் தான் கொட்டு கொட்டு முன்னாங்கோ. ஏரோப்ளேன்ல அங்கே ஏறி புட்டாக்கா காசு பணம் தான் கொட்டு கொட்டு முன்னாங்கோ. எங்க ஊரு கூடி இருப்பது துபாயில, என்னோட நிலைமையை தான் பாட்டா பாடுறேன். என்னையே வந்த வேலை கிடைக்கவில்லை இன்னா, கிடைச்ச வேலையை தான் சிறப்பா செய்கிறோமே. என்னையே வந்த வேலை கிடைக்கவில்லை இன்னா, கிடைச்ச வேலையை தான் சிறப்பா செய்கிறோமே. வாழ்க்கையில் முன்னேற வழியை தேடுறோம், நாங்க வழியை தேடுறோம். தீபாவளியும் அந்த பொங்கலும் அங்கே கனவுல தானே நாங்க கண்டு மகிழ்வோம். தீபாவளியும் அந்த பொங்கலும் அங்கே கனவுல தானே நாங்க கண்டு மகிழ்வோம். எங்க ஒரு தாக்குடி இருப்பது துபாயிலே, என்னோட நிலைமையை தான் பாட்டா பாடுறேன். போனிலே மணிக்கணக்கில் பேசியும் பார்க்கின்றோமே, மனமோ நிம்மதியும் அடையவில்லை எங்கும். போனிலே மணிக்கணக்கில் பேசியும் பார்க்கின்றோமே, மனமோ நிம்மதியே அடையவில்லை எங்க. கல்யாணம் முடிச்சுப்பிட்டு கனவுகளை சுமந்துக்கிட்டு கடல்கள் கடந்து வந்து காசு பணம் சேர்த்தாலும் காசும் சேரல, எங்க கனவும் தீரல. கடன்களையுமே அங்கே அடைச்ச பாடில்ல, காசும் சேரல, எங்க கனவும் தீரல. கடன்களையுமே அங்கே அடைச்ச பாடில்ல. எங்க ஊரு கூடி இருப்பது துபாயிலே, என்னோட நிலைமையெல்லாம் பாட்டா பாடுறேன்.
ஊரிலே மழையில தான் நாங்களும் தான் குளிப்போம், வேர்வையில் தானே இங்கு நாங்களும் குளிக்கின்றோமே. ஊரிலே மழையில தான் நாங்களும் தான் குளிப்போம், வேர்வையில் தானே இங்கு நாங்களும் குளிக்கின்றோமே. ஊருக்கு போனதுமே கடனை வாங்குவோம், இங்க வந்து அந்த கடனை கடப்போம். இப்படித்தானே எங்க வாழ்க்கை போகுது, இந்த வாழ்க்கையும் எப்போ முடிவு பெறுங்கோ. இப்படித்தானே எங்க வாழ்க்கை போகுது, இந்த வாழ்க்கையும் எப்போ நிறைவு பெறுங்கோ. எங்க ஊரு தேத்தாக்குடி இருப்பதோ துபாயில, என்னோட நிலைமையை தான் பாட்டா பாடுறேன். திறமை இருந்திருந்தும் திறம்பட செயல்படல, அறிவு இருந்திருந்தும் ஆக்கமா செயல்படல. திறமைகள் இருந்திருந்தும் திறம்பட செயல்படல, அறிவு இருந்திருந்தும் ஆக்கமா செயல்படல. எல்லாமே இருந்திருந்தும் எல்லாத்தையும் விட்டு விட்டு இங்க வந்து இப்படித்தான் கஷ்டப்படுகிறோம். நம்ம நாட்டிலே நன்றாய் பாடுபட்டோம்னா நாமும் உயர்ந்து நம்ம நாடும் உயருமே. நம்ம நாட்டிலே நன்றாய் பாடுபட்டோம்னா நாமும் உயர்ந்து நம்ம நாடும் உயருமே. தந்தானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன்னானே. நன்றி, வணக்கம்.